ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் அரிசி எதுவுமே யூஸ் பண்ணாமல் ஒரு ஹெல்த்தியான தோசை ரெசிபியும் அதுக்கு சைடிஷாக தொட்டுக்கிறதுக்கு ஒரு டேஸ்டியான கார சட்னியும் நம்ம எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல்ல ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு மூக்கடலை சேர்த்துக்கிறேன். அதாவது கருப்பு கொண்ட கடலைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மூக்கடலையை நான் வந்து சேர்த்துக்கிறேன். மெஷர்மெண்ட் கப்பில் நான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்களுடைய வீட்டில் டம்ளர் இல்லைனா ஏதாவது ஒரு கப்பில் கூட நீங்கள் நான் சொல்கிற அளவுகளை கரெக்டாக சேர்த்துக்கோங்க. அதே கப்பில் 1/4 கப் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கிறேன். 1/4 கப் பச்சை பயிறு சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துட்டு தண்ணியில் நல்லா ஒரு 3-4 டைம் கழுவிட்டு சுத்தமான தண்ணியை சேர்த்து ஊற வச்சுக்கலாம். 6 மணி நேரத்துக்கு நல்லா வந்து ஊற வச்சுக்கலாம். கொண்டக்கடலை ஊறத்துக்கு தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். 6 மணி நேரம் ஊறிச்சுன்னா கரெக்டாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 6 மணி நேரத்துக்கு எல்லாத்தையும் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். தண்ணி வடித்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஊற வச்சுருக்கிற இந்த எல்லா பருப்புகளையும் சேர்த்து நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இட்லி செய்கிற மாதிரி இருந்தால் நம்ம வந்து கொஞ்சம் ரவை பதத்துக்கு அரைச்சா கரெக்டாக இருக்கும். நான் வந்து தோசைக்கு தான் ஊற வச்சுருக்கேன். நல்லா நைஸாக வந்து பார்த்திங்கன்னா அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். இதே போல் மீதி இருக்கிறதையும் அரைச்சி ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கிட்டு உப்பு இப்போவே சேர்த்து கரைச்சி வச்சிடலாம். குறைஞ்சது 6 மணி நேரத்துக்கு நல்லா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த மாவை புளிக்க வச்சுட்டு செய்யுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்ஸ்டண்ட்டாக அப்போவே ஊற்றணும் அப்படின்னாலும் நீங்கள் ஊற்றலாம். ஆனால் புளிக்க வச்சுட்டு செய்யும் போது இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மாவு நல்லா ஒரு 6-7 மணி நேரத்துக்கு நல்லா புளிக்க வச்சு எடுத்துக்கிட்டேன். நல்ல மாவும் புளிச்சு வந்துருச்சு. இது நீங்கள் இட்லியாக ஊற்றலாம். நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் இட்லி செய்கிற மாதிரி இருந்தால் ரவை பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. தோசைக்காக இருந்தால் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ நான் நைஸாக தான் அரைச்சிருக்கேன். இப்போ தண்ணி வந்து தோசை பதத்துக்கு சேர்த்துட்டு மாவை நல்லா கரைச்சி எடுத்துக்கிறேன். இதுக்கு சைடிஷாக கொஞ்சம் காரசாரமாக சட்னி செய்யும் போது சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு வெங்காய தக்காளி kara chutney எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடு இருந்ததும் 2 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்கலாம். பருப்பு லைட்டாக வறுபட ஆரம்பித்ததும் ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கிறேன். பூண்டை நீங்கள் ஒரு 10-15 பல் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நிறையா நான் உரித்து வச்சுருக்கிறதுனால நிறையா சேர்த்து பண்ணுறேன். காரத்துக்கு தேவையான அளவுக்கு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் 6 மிளகாய் சேர்த்துட்டு லைட்டாக வதக்கிட்டு 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு வதக்கிக்கிறேன். வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு இல்லை, அந்த பச்சை மணம் இருக்கக்கூடாது சட்னி அரைச்சா. அதுக்காக கொஞ்சம் ஓரளவுக்கு இந்த மாதிரி கண்ணாடி பதம் வர வரைக்கும் நீங்கள் வதக்குனீங்கனாலே போதும். வெங்காயம் வதங்கினதும் கூடவே 4 தக்காளி பழம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சின்ன சின்னதாக இருந்ததுனால 4 எடுத்திருக்கேன். கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னா நீங்கள் 3 தக்காளி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டேன். தக்காளி வந்து நல்லா வெந்து கொஞ்சம் மசிஞ்சு வர மாதிரி இருக்கணும். அது வரைக்கும் நீங்கள் வதக்கிக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா சூடு ஆற வச்சுக்கலாம். சூடு ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கலாம். நம்ம உளுந்தெல்லாம் வறுத்து சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம்.
இந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி நீங்கள் தண்ணி வந்து கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். சட்னியை தாளிக்கிறதுக்கு தாளிப்பு கரண்டியில் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடேறினதும் கடுகு கொஞ்சம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக உளுந்து கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கிறேன். கடைசியாக கருவேப்பிலையை கொஞ்சம் சேர்த்துட்டு அந்த தாளிப்பை சட்னியில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிளான ஒரு சட்னி ரெசிபி தான். இந்த உளுந்து கடலைப்பருப்பு போட்டு அரைச்சி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். தோசைக்கல் நல்லா சூடு இருந்ததும் ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த மாவை ஊற்றி நம்ம தோசை செஞ்சுக்கலாம். மெல்லிசாவோ இல்லை மொத்தமாகவோ நீங்கள் எப்படி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி நீங்கள் செய்யலாம். ரொம்பவே சூப்பராக வரும். மேலே நெய், எண்ணெய், நல்லெண்ணெய் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் இன்னொரு பக்கம் நான் திருப்பி போட்டுக்கிறேன். கலர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக வரும். ரெண்டு பக்கமும் தோசை நல்லா வெந்ததுக்கப்புறம் நான் எடுத்துக்கிறேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு டிஃபனுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஹஸ்பண்டுக்கு கொடுத்து அனுப்புறதுக்கு இப்போ அப்படியே பாக்ஸ்லேயே வந்து நான் செஞ்சு எடுத்து வச்சுக்கிறேன். சுட சுட சர்வ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் மெல்லிசாவும் ஊற்றிக்கலாம், நல்லா மொத்தமாகவும் நீங்கள் வந்து செட் தோசை மாதிரியும் ஊற்றி கொடுக்கலாம். ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி தோசை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கலரை வந்து நல்லா சூப்பராக வரும். மசால் தோசை மாதிரி கலரும் நமக்கு வந்து கிடைக்கும். உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி நீங்கள் வந்து தோசை செஞ்சு சர்வ் பண்ணிக்கோங்க. இதுக்கு சைடிஷாக நம்ம செஞ்சுருக்கிற இந்த வெங்காய தக்காளி கார சட்னி வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்பயும் செய்கிற மாதிரி தான், கூட கொஞ்சம் உளுந்து கடலைப்பருப்பு போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நைட்டு நீங்கள் டிஃபன் செய்கிற மாதிரி இருந்தால் காலையில் எந்திரிக்கும் போதே நீங்கள் இந்த பருப்பு எல்லாத்தையும் ஊற வச்சுட்டு ஒரு 6 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் அரைச்சிட்டு நீங்கள் வச்சுட்டிங்கன்னா நைட்டு நீங்கள் 7-8 மணிக்கு தோசை ஊற்றுறதுக்கு கரெக்டாக புளிச்சிருக்கும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செய்கிற மாதிரி இருந்தால் மதியம் ஊற வச்சுட்டு நைட்டு நீங்கள் அரைச்சி வச்சிட்டிங்கன்னா காலையில் புளிச்சிருக்கும், தோசை ஊற்றுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். டயட்டில் இருக்கீங்க, வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இல்லை நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட்டாக நீங்கள் வந்து செஞ்சு கொடுத்து பாருங்கள். வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். சுட சுட இது போல் மூக்கடலை, அதாவது கருப்பு கொண்ட கடலையை வச்சு இது போல் தோசையை ட்ரை பண்ணிவிட்டு கூடவே ஒரு சிம்பிளான கார சட்னியும் செஞ்சு கொடுத்து பாருங்கள். சாப்பிட அவ்வளோ நல்லா டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வரும். Thank you.